வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இன்னைக்கு முக்கூடல் ஆட்டு சந்தைக்கு வந்து கொடி ஆடு வந்துருந்துச்சு. இதெல்லாம் பல் சேர்ந்த ஆடு, ஆனா நல்ல ஆடு தான். ஆனால் பல் சேர்ந்த ஆடு ஒரு ட்ரிப்பு வச்சுக்கலாம். இது பூரா வெள்ளாட்டம் கிடாய்கள், வளர்ப்பு கிடாய்கள். எட்டாயிரம் ஒன்பதாயிரம். இது பூராமே பல் சேர்ந்த கட்டை வர்க்கம், பல்லாடு வர்க்கம்பாங்க. வெள்ளாடில் வந்து பல்லாடு வர்க்கம் கட்டையாக தான் இருக்கும். ஆறு மாதத்துக்கு குட்டி போட்டுரும். இந்த ஆள்லாம் பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் சொல்லிட்டு இருந்தார். ஒம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க. அது பல்லு இருக்கான்னு பார்க்காங்க. அது ஒம்பது ஐநூறு கேட்டார். இஷ்டம் தான் அப்படின்னு பே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. அதான் பல்லு பார்க்காரு, பல் சேர்ந்துட்டு. இது பூராமே மயிலம்பாடி. மயிலம்பாடியில் வந்து பொட்டாடு தான், பெட்டையாடு தான். ஆனால் பூராமே நல்ல கா இது கறிக்கு ஆகும். மற்றபடி வளர்ப்புக்கெல்லாம் இல்லை. கறி கறி அழுத்தம் நல்லா இருந்துச்சு. வளர்ப்பு குட்டி இது ஒரு பத்து இருபது குட்டி கிடந்துச்சு. கிட்டத்தட்ட விற்றுட்டு ஜோடி வந்து பதினெட்டு ரூபா. பொட்டு குட்டிலாம் வாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. இது என்ன க வள இது வந்து கொடியாட்டு கிடாய்கள், வளர்ப்பு கிடாய்கள். ரெண்டும் அவர் தான் வச்சுருந்தார். ஒரே இது தான். இது பூராமே எட்டு மாதம் ஆறு மாதம் உள்ள கிடாய்கள் தான். பூராமே கறிக்காகும் வளர்ப்பு குட்டிகள். இது பூராமே வளர்ப்பு குட்டி தான். பூரா நாட்டுக்குட்டி தான். வளர்ப்பு குட்டி தான் வந்து நாட்டுக்குட்டி. ஒவ்வொரு குட்டியும் ஆறாயிரம் ஏழாயிரம் நிலையில நான் போகுது. இது போல் இந்த செங்குட்டிலாம் கிடக்கு, அட்டி கருப்பு கிடக்கு. நல்லா குட்டி. இது பூராமே வந்து பொட்டுக்குட்டி. பொட்டுக்குட்டி தான் வந்து ஒரு குட்டி ஒன்றுமே ஒம்பதாயிரம் பத்தாயிரம் அப்படிங்கிறாங்க. வளர்ப்பு கிடாய்கள் பூராமே வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் அந்த மேனிகளை தான் போயிட்டு இருந்துச்சு.